வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்புல இயல் 1ல இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போறோம். சொல் இலக்கணம் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த பகுதியில் நம்ம என்னென்னலாம் டாபிக் பார்க்கணும் அப்படின்னா சொல்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கடுத்து மூவகை மொழிகள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்ப்போம். தொழிற்பெயர் பார்ப்போம், வினையாளனையும் பெயர் பார்ப்போம். இது எல்லாம் ஒரே இயலில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இந்த பகுதியிலே இதெல்லாம் பார்த்து முடிச்சலாம். சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? இதில் தொழிற்பெயர் மட்டும் நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதை வந்து எளிமையாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் சொல்னா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது ஜென்ரலான தகவல் தான். சொல்னா என்ன அப்படின்னா ஒரு எழுத்து தனித்து நின்றோ, ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்லை பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தந்தா இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் தான். இப்போ பூ அப்படின்னு எழுதுறேன். இந்த பூன்றது பார்த்தீங்கன்னா ஒரே எழுத்து தான், ஆனால் இது வந்து பொருள் தருது அப்படின்னா பொருள் தருது. அப்போ இது வந்து சொல். அப்போ ஒரு எழுத்து தனித்து நின்றாலோ பொருள் தந்தால் அது சொல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா மலர்ந்தது அப்படின்னு எழுதுறேன். மலர்ந்தது அப்படின்னு எழுதுறேன். இதில் பாருங்க, பல எழுத்துக்கள் வந்திருக்கு. பல எழுத்துக்கள் வந்து இங்கே பொருள் தருது. அப்போ ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தந்தாலோ இல்லை பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தாலோ அதை தான் நம்ம வந்து சொல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த சொற்கள் வந்து எப்படிலாம் அமையும் அப்படின்றதான் குறிப்புகள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து திணை, இரண்டு திணையும் வந்து குறித்து வரும். இரு திணைனா என்ன? உயர் திணையும் இருக்கும், அக்ரிணையும் இருக்கும். உயர்திணைனா என்ன அப்படின்னு தெரியும். மனுஷனை சொல்றது உயர்திணை, மனிதனை மட்டும் குறிக்கிறது உயர்திணை. சரிங்களா? அக்ரிணை அப்படின்னா மனிதனை தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து அக்ரிணை தான், அது விலங்காக கூட இருக்கும். சரிங்களா? மனிதனை மட்டும் சொல்றது, ஆறு அறிவுடைய மனிதனை மட்டும் சொல்றது உயர்திணை. மனிதனை தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து அக்ரிணையில் வரும். அப்போ சொற்கள் வந்து உயர்திணையாக இருக்கும், அக்ரிணையாக இருக்கும். சரிங்களா? 5 பால்களை குறித்து வரும். அதில் என்னென்ன பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதில் ஆண் பால், பெண் பால், பலர்பால் இந்த மூன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்திணையை குறிக்கும். இது இந்த டாப்பிக்கில் இல்லை, பட் வந்து இது பேசிக், இது வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து நமக்கு இயல் 4ல் வந்து கொடுத்துருப்பாங்க, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதில் 5 பாலே வந்து குறித்து வரும் சொல்லு. ஆண் பால், பெண் பால், பலர்பாலை குறித்து வரும். இந்த ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படின்றது உயர்திணையை குறிக்கும். புரியுதுங்களா சொல்கிறது? அப்போ ஆண், பெண்ணு, பலர். இப்போ ஆண் அப்படின்னா கந்தன் அப்படின்னா ஆண். சரிங்களா? வாசுகி அப்படின்னா பெண். சரிங்களா? அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு பலர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம அவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பலர் பாலில் வந்துடும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருமையில் வரும். அதாவது அக்ரிணையினுடைய ஒரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பசு அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து ஒன்றன் பால். அதே பலவின் பால் அப்படின்னு வரும். இந்த பலவின் பாலில் வந்து எப்படி வரும் அப்படின்னா இப்போ பசுக்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து பலவின் பால். சரிங்களா? அப்போ இந்த ஒன்றன் பாலும் பலவின் பாலும் எதில் வரும் அப்படின்னா அக்ரிணையில் வரும்.
சரிங்களா? ஓகே. அப்போது சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணையை வந்து குறிக்கும். அது உயர்திணை அக்ரிணையாக இருக்கும். 5 பால்களை குறித்து வரும். உலக வழக்கிலும் வரும், செய்யுள் வழக்கிலும் வரும். வழக்கன்னா என்ன அப்படின்றது லோவர் கிளாஸில் கொடுத்துருப்பாங்க, ஆல்ரெடி வீடியோ இருக்கும், அதை பார்க்கல அப்படின்னா அது பாருங்கள். அப்போ உலக வழக்கிலும் வரும், செய்யுள் வழக்கிலும் வரும். அப்போ பேச்சு வழக்கிலும் வரும், செய்யுள்லையும் வரும் சொற்கள். அதுக்கடுத்து வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். சரிங்களா? வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். அப்போது வெளிப்படையாக ஒரு சில சொற்களுக்கு வந்து மீனிங் வந்து நமக்கு தெரியும், ஒரு சிலது வந்து குறிப்பாகவும் வரும், சொற்கள் வந்து வரும். சரிங்களா? இது ஜென்ரல் தகவல் தான், இதை வந்து தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து நம்ம மூவகை மொழிகள் வந்து பார்க்க போகிறோம். இது இம்பார்ட்டண்ட், அதனால் இது வந்து இங்கேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்து மூவகை மொழிகள் பார்க்கலாம். அடுத்து நம்ம மூவகை மொழிகள் வந்து பார்க்க போகிறோம். மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். டாபிக்லேயே இருக்குது மூவகை மொழி அப்படின்னு டாபிக்லேயே இருக்குது. அப்போ மொழி வந்து 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மொழி வந்து 3 வகைப்படும். அதான் நன்னூலார் வந்து சொல்லியிருப்பார். அவருடைய பாடல் வரிகள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதான் நன்னூலார் அப்படின்னா நன்னூல் அப்படின்ற இலக்கண நூலை எழுதியவர் யார் நன்னூலார் அப்படின்னா பவனந்தி முனிவர். அவருடைய வரிகள் கொடுத்துருப்பாங்க, அதை நான் கொடுக்குறேன் பாருங்க. ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருள் என, பொது மொழி இருமையும் ஏற்பன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? நன்னூல், ஆசிரியர் வந்து பவனந்தி முனிவர். சரி, என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தனிமொழி, மொழின்னா என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சொல் அப்படின்றதுக்கு தான் வேறு பெயர்கள் இருக்குது. அந்த சொல்லை வந்து மொழின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம், கிளவி அப்படின்னு சொல்கிறான். அப்போ தனி மொழின்னா என்ன? இங்கே தனியாக அந்த சொல் இருக்கும், அவ்வளோதான். இப்போ எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்ணன் அப்படின்னு இருக்கு, படி அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பகாபதம் அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் வந்து தனி மொழி தான், இதுவும் தனி மொழி தான். சரிங்களா? அப்போ கண் அப்படின்றது தனி மொழி தான், கண்ணன் அப்படின்றதும் தனி மொழி தான். ஆனால் இது வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். பகாபதம் ஆல்ரெடி பகுப்பதம் பகாபதம் எடுத்திருப்போம் நம்ம. ஸோ அதை வந்து பாருங்கள். இதை வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம பகுப்பதம் அப்படின்னு சொல்லுவோம். பகு அப்படின்னா பிரித்தல்னு அர்த்தம். அப்போ அந்த சொற்களை வந்து நம்ம பிரிக்க முடிஞ்சால் அதை வந்து நம்ம பகுப்பதம் அப்படின்னு சொல்லுவோம். பிரிக்க முடியல அப்படின்னா அதை வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகாபதத்தில் வரக்கூடிய இந்த சொல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர் சொல்லாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம பிரிக்க முடியாது, பிரித்தாலும் பொருள் தராது. சரிங்களா? அப்போ கண் அப்படின்றது தனி மொழி தான், இது ஒரு தனி சொல் தான். இதுவும் வந்து ஒரு தனி சொல் தான். படி அப்படின்றதும் ஒரு தனி சொல் தான். இது வந்து பிரிக்க முடியாது, அதனால தான் இதை பகாபதம் சொல்கிறோம். கண்ணன் அப்படின்றதும் தனி சொல் தான், படித்தல் அப்படின்றதும் தனி சொல் தான். சரிங்களா? இதை வந்து நம்மளால் வந்து பிரிக்க முடியும். இது கண் குட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். இதை வந்து படி குட்டல் இத்து குட்டல், இது பிரித்தா எப்படி வரும்? படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ படித்தல் அப்படின்றத நம்ம பிரிக்கலாம். சரி, ஓகே. அப்போது மூவகை மொழியில் தனி மொழி அப்படின்னா சொற்கள் வந்து தனியாக வந்து பொருள் தரும். இது வந்து தனி மொழி, அவ்வளோதான். தொடர் மொழினா என்ன அப்படின்னா சொற்கள் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பொருள் தரும்.
சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பூ மலர்ந்தது, இதையே நான் எழுதுறேன், பூ மலர்ந்தது அப்படின்னு எழுதுறேன். இப்போ சொற்கள் வந்து இங்கே ஒரு சொல் இருக்குது, இங்கே ஒரு சொல் இருக்குது, இங்கே வந்து தொடர்ந்து வந்து பொருள் தருது. அப்போ சொற்கள் வந்து தொடர்ந்து வந்து பொருள் தரதுனால இதை நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து பொது மொழி அப்படின்னா இது இரண்டுமே கலந்து வரும், தனிமொழியும் தொடர்மொழியும் கலந்து வரும். அதை கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் மாதிரி தனிமொழியும் தொடர்மொழியும் கலந்து வரும். அது இருமையும் ஏற்பன அப்படின்னு நன்னூலார் சொல்லியிருப்பார். அப்போது எக்ஸாம்பிள் வந்து கொடுக்கலாம் பாருங்கள். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தரேன். 8 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த 8 வந்து பிரித்தோம் அப்படின்னா எல் கூட்டல் தூ அப்படின்னு வரும். எல் கூட்டல் தூ அப்படின்னு வரும். இந்த 8ன்றது என்னது? இது வந்து என்ன குறிக்கும்? 8ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்பர், அதை வந்து குறிக்கும். இந்த எல் கூட்டல் தூ அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா எல்லை உன் அப்படின்னு அர்த்தம். எல்லை, நம்ம எள்ளு இருக்கு இல்லையா, அந்த எல்லை உன் அப்படின்னு அர்த்தம் பிரிச்சோமா. அப்போது 8 அப்படின்றது தனி மொழியாக வரப்ப ஒரு பொருளையும், அதே தொடர்மொழியாக வர, தொடர்மொழினா இது ஒரு சொல்லு, இது ஒரு சொல்லு, சரிங்களா? அப்போ தொடர்மொழியாக வரப்ப வேறொரு பொருளையும் வந்து உணர்த்துது. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பொதுமொழின்னு சொல்கிறோம். ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்குது, அதனால் இதை நம்ம வந்து பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க இதுலேயே, வேங்கை அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. வேங்கைன்னா என்னது? இது வந்து மரம் இல்லையா? அப்போது ஒன்று வந்து மரத்தை குறிக்கும். இதே பிரித்தோம் அப்படின்னா வேம் கூட்டல் கை அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ வேகின்ற கை அப்படின்னு இது வந்து பொருளை தரும். சரிங்களா? அப்போது தனி மொழியாக இருக்கிறப்போ ஒரு பொருளை தருது, அதே வந்து பிரிக்கிறப்ப அது வந்து தொடர் மொழியாகுது. அப்போ தொடர் மொழியாக இருக்கும்போது பொருள் தருது. அதனால தான் இதை வந்து பொதுமொழி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் எளிமை இது, இவ்வளோ தெரிஞ்சால் போதும். அதுக்கடுத்து நம்ம தொழிற்பெயர் பார்க்கலாம். அடுத்து நம்ம தொழிற்பெயர் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்புகள் இருக்கும், அதுக்கு அடுத்து டேப்ல காலம் இருக்கும். அதனால் இந்த PDF ஃபார்மேட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். எளிமை தான், இது வந்து ஈஸியாக இருக்கும், பார்க்கலாம் பாருங்கள். அதாவது தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு தொழிலை குறிக்கின்ற பெயர் தான் தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அந்த எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதுக்கடுத்து புக்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எழுது அப்படின்னா அது எதை குறிக்கும் அப்படின்னா ஒரு செயலை வந்து குறிக்கும். அதே எழுதுதல் அப்படின்னா அது வந்து தொழிலை வந்து குறிக்கும். சரிங்களா? அப்போது எழுது அப்படின்றது ஒரு செயல், வினை அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். ஒரு செயலை குறிக்கின்ற பெயர் தான் வந்து நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதில் எழுது அப்படின்றது செயலை குறிக்கும். அது தொழிலாக சொல்லணும் அப்படின்னா எழுதுதல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போது எழுது அப்படின்ற செயலை குறிக்கின்ற பெயர் தான் தொழிற்பெயர். அப்போ எழுது அப்படின்ற செயலுக்கு நம்ம என்ன பெயர் வைக்கிறோம் அப்படின்னா எழுதுதல் அப்படின்ற பெயர் வைக்கிறோம். அப்போ எழுதுதல் அப்படின்றது தொழிற்பெயர், எழுது அப்படின்றது வினை, செயல் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க.
ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, அதுதான் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தான் வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதே எக்ஸாம்பிள் தான் இங்கே புக்ஸ்லேயும் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், ஈதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈதல், ஈ அப்படின்னா இங்கே என்ன அப்படின்னா, ஈ அப்படின்றத வினை, ஈ அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம், கொடுக்கிறது. அப்போ ஈதல் அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். நடத்தல், இதை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா நட அப்படின்னு வரும். அப்போ நட அப்படின்னா என்ன? நடக்கிறது. சரிங்களா? நடத்தல் அப்படின்னா அந்த நட அப்படின்றது செயல், அந்த செயலை குறிக்கின்ற பெயர் தான் வந்து நடத்தல். அப்போ நடத்தல் அப்படின்றது தொழில் பெயர். சரிங்களா? அப்போ வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தான் நம்ம வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தொழிற்பெயர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து எண்ணையோ இல்லை இடத்தையோ காலமையோ பாலையோ வந்து காட்டாது. எண்ணுனா என்ன, இடம்னா என்ன, காலம்னா என்ன, பால்னான்றது நான் தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். என்ன ஒருமை பன்மை. அப்போது இந்த தொழிற்பெயர் இப்போ நடத்தல் அப்படின்றத பாருங்கள். இந்த நடத்தல் அப்படின்றது நமக்கு இது வந்து ஒருமையா பன்மையா அப்படின்றது காட்டுதா? ஒருமை என்ன சிங்குலர் ப்ளூரலாக காமிக்குதா? இல்லை. நடத்தல் அப்படின்றது தான் தெரியுது. அப்போ அவன் நடந்து போயிருக்கான், அவ்வளோதான். அதாவது அது வந்து ஒருமையா பன்மையா அப்படின்றது தெரியல. இடத்தை வந்து காட்டாது. இடத்துலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் தன்மையை முன்னிலையே காட்டாது. படற்கை இடத்தெல்லாம் வந்து நடத்தல் அப்படின்னா எங்கேயோ நடந்து போயிருக்காங்க. சரிங்களா? அப்போ படற்கை இடத்தை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லணும். காலத்தை வந்து சொல்லாது. காலத்தானே இறந்த காலமா இல்லை எதிர்காலமா இல்லை நிகழ்காலமா அப்படின்றது தொழிற்பெயர் வந்து உணர்த்தாது. ஐந்து வகையான அந்த பாலை வந்து உணர்த்தாது. அது ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா ஒன்றன் பாலா பலவின் பாலா அப்படின்றத உணர்த்தாது. சரிங்களா? அப்போது ஒரு வினையை குறிக்கின்ற பெயர் தான் வந்து தொழிற்பெயர். சரிங்களா? நட, இதில் நட அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நட அப்படின்றது ஒரு செயல், அது கூட விகுதி பெற்று தொழிற்பெயராக வந்திருக்கு, நடத்தல் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நடத்தல்ன்றது தொழிற்பெயர், நட அப்படின்றது ஒரு செயல். அப்போ இந்த ஒரு செயலை குறிக்கின்ற பெயர் தான் வந்து தொழிற்பெயர். இது வந்து எண்ணையோ இடத்தையோ காலமையோ பாலையோ வந்து காட்டாது, குறிப்பாவோ வெளிப்படையாவோ காட்டாதான், உணர்த்தாமல் வருவதை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயர், அதுக்கடுத்து முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு தொழிற்பெயர் வந்து ஒரு மூன்று வகையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் முதல் வகை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்க்க போகிறோம். விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா ஒன்றும் இல்லை, அந்த தொழிற்பெயரில் விகுதி வந்து பெற்று இருக்கும். அதாவது தல், அல், அம், ஐ, கை அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி விகுதிகளை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வந்து ஒரு டாப்பிக்கில் பார்த்துருப்போம். ஸோ அந்த கிளாஸ் இருக்கும், அதை வந்து பாருங்கள். ப்ரீஃபாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதில் ஹெட்டிங்லேயே இருக்குது பாருங்கள், விகுதி பெற்ற தொழிற்பெயர். இது வந்து வினையடி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நட, வாழ், ஆள், இதெல்லாம் வந்து வினை பகுதி. இதெல்லாம் வந்து ஒரு செயல், அது கூட விகுதி பெற்று வருது. நட அதோட விகுதி என்ன, தல் அப்படின்ற விகுதி வந்திருக்கு. அப்போ நடத்தல். அதனால தான் வந்து shortcuts ஆக வந்து தல் அல் அப்படின்லாம் முடிஞ்சால் அது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு ஆன்சர் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ வாழ், வாழ்ன்றது வினை, சரிங்களா? கை அப்படின்றது விகுதி. அப்போ வாழ்க்கை, அப்போ வாழ்க்கைன்றது தொழிற்பெயர். ஆள் அப்படின்றது வினை, அல் அப்படின்றது விகுதி. அப்போ தொழிற்பெயர் வந்து ஆளல், சரிங்களா? ஓகே, இது வந்து ப்ரீஃபாக வந்து நம்ம அடுத்து ஒரு டேப்லெட் காலம் இருக்கும், அதை எளிமையாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வாங்க. ஒரே வினையடி பல விகுதிகளையும் வந்து ஏற்கும். ஒரே வினையடி, இப்போ நட அப்படின்றது வினை, நட அப்படின்றது நடக்கிறது, அது வந்து வினை. பல விகுதிகளையும் எப்படி வரும்? நடை அப்படின்னு வருதான், நடத்தல் அப்படின்னு வருதான். அப்போது பல விகுதிகளை பெற்று வருது. ஒரே வினையடி நட அப்படின்ற வினையடி பல விகுதிகளை பெற்று வருது. நடை அப்படின்னு வருது, நடத்தல் அப்படின்னு வருது. அதுக்கடுத்து எதிர்மறை தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. அதை எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். நட நடத்தல் அப்படின்னு வராத, நடவாமை கொல்லாமை அப்படின்னு வருது. ஆப்போசிட்டில் வருது, நெகட்டிவாக வருது, சரிங்களா? அதை எதிர்மறை தொழிற்பெயர், நெகட்டிவாக வருது, ஆப்போசிட்டாக வருது. நடவாமை கொல்லாமை அப்படின்னு வருது, சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் பார்க்க போகிறோம். இது வந்து விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல், அதாவது முதல்நிலை தொழிற்பெயர் தான் விகுதி இல்லாமல் வருங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா விகுதியோடு வரும். இந்த தல் கை அல் அப்படின்றது விகுதியோடு வரும். முதல்நிலை அப்படின்னா விகுதி இல்லாமல் வரும், சரிங்களா? எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. தட்டு, உரை, அடி, இதெல்லாம் வந்து தொழிற்பெயர் தான். இது தட்டு அப்படின்றது தட்டுதல் அப்படின்னு வரணும், உரை அப்படின்றது உரைத்தல் வரணும், அடி அப்படின்றது அடித்தல்னு வரணும், சரிங்களா? அப்போ சென்டென்ஸில் கொடுக்குறப்ப இந்த விகுதி இல்லாமல் இந்த தொழிற்பெயர் வந்து வந்திருக்கும். அந்த தொழிற்பெயரை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னா இந்த முதல்நிலையை வந்து திரிஞ்சு வந்திருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? விகுதி பெறாமல் வந்திருக்கும். அந்த முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், பேரு அப்படின்னு இருக்கும். அதாவது இது எப்படி வரணும் அப்படின்னா பெரு அப்படின்னு தான் வரணும். அப்போ பெறுதல் அப்படின்னு வரணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பெறுதல் அப்படின்னு வரணும். விகுதி பெற்று வந்திருந்தால் பெறுதல் அப்படின்னு வரணும். அதே முதல்நிலையாக வந்திருந்தால் பெரு அப்படின்னு வரணும். இப்போ முதல்நிலை திரிந்து வந்திருக்கு. அப்போ முதல்நிலை திரிந்து வந்ததுனால இது பெரு அப்படின்றது பேருவாக வந்திருக்கு, சரிங்களா? அதுதான் இந்த டேப்ல காலம் கொடுத்துருக்காங்க. இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர், இது வந்து முதல்நிலை, இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயரில் தல் அல் அப்படின்ற விகுதிகள் வந்து பெற்று வந்திருக்கும். அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்போது முதல்நிலை தொழிற்பெயர் பாருங்கள், இந்த விகுதி வந்து எடுத்துறீங்க. கெடுதல் அப்படின்றதுல தல் அப்படின்ற விகுதி எடுத்துறீங்க. அப்போ என்ன வந்திருக்கும்? கெடு அப்படின்றது வந்திருக்கா, அதுதான் முதல்நிலை.
ஓகேவா? இப்போ இது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரில் பாருங்கள், கெடு அப்படின்றது என்ன வந்திருக்கு? கேடு அப்படின்னு வந்திருக்கு. சுடு அப்படின்றது என்ன வந்திருக்கு? சூடு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இந்த பேரும் எப்படி வந்திருக்கும்? இங்கே பெறுதல் அப்படின்னு வந்திருக்கும். அப்போது அதே வந்து விகுதி பெற்று வந்திருந்தால் பெறுதல் அப்படின்னு வந்திருக்கும். முதல்நிலையில் வரப்ப பெரு அப்படின்னு வந்திருக்கும். அதே முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரில் வர்றதுனால இது பேரு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ ஷார்ட்கட்டாக எப்படி நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னா, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயருக்கு நெடிலில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த பேரு, கேடு, சூடு அப்படின்னு கொடுத்துட்டு இது என்ன வகையான தொழிற்பெயர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அப்போ நெடிலில் கொடுத்துருக்காங்க, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? இதெல்லாம் வந்து பாருங்கள் அப்படின்னா குறியில் வந்திருக்கும் பாருங்கள், கெடு, சுடு, பெரு அப்படின்னு வரும். அப்போ குறியில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ வினையடி மட்டும் வந்து கொடுத்துட்டு அது குறியில் இருந்தால் முதல்நிலைன்னு அட்டன் பண்ணிடலாம். நெடியில் இருந்துச்சு அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரில் அட்டன் பண்ணோம். விகுதி கொடுத்துருந்தாங்கன்னா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வினையாளனையும் பெயர் பார்க்க போகிறோம். அடுத்து வினையாளனையும் பெயர் பார்க்க போகிறோம். அந்த வினையாளனையும் பெயர் அப்படின்னா ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பு ஏற்றும் ஏற்காமலும் பயனிலையை கொண்டு முடிவது வினையாளனையும் பெயர் எனப்படும். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எடுத்துக்காட்டு வந்தவர் அவர்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்தவர் அப்படின்றது வினைமுற்று, இதில் அவர்தான் அப்படின்ற பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போது வினைமுற்று ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கு. இந்த அவர்தான் அப்படின்றது இங்கே யாரை குறிக்கும் அப்படின்னா வந்தவரை குறிக்கும். அவர்தான் அப்படின்றது யாரை குறிக்குது? வந்தவரை குறிக்குது. அப்போ அவர் வந்தாரா போனாரா அப்படின்லாம் வந்து சொல்ல அந்த வினை செய்தவரை குறிக்குது. அப்போ வினையாளனையும் பெயர் அப்படின்னா ஷார்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிக்கும். அவர் என்ன செயல் செஞ்சார் இல்லை அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, யார் அந்த செயலை செஞ்சது அப்படின்றத வந்து குறிக்கும். அதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். அந்த வினையால் வந்தவர் தான் வினை, அந்த வினையால் அணைகின்ற பெயர் தான் வந்து வினையால் அணையும் பெயர். அப்போ வந்தவர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வினைமுற்று. அப்போ வந்தவர் கூட வந்தவர் அவர்தான் அப்படின்றத ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கு. இது வந்து வினையால் அணையும் பெயர். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஓகே, பொறுத்தார் அப்படின்றது ஒரு வினைமுற்று. இந்த பூமி ஆழ்வார், அப்போ பூமி யார் ஆழ்வாங்க அப்படின்னா பொறுத்து கொள்பவர் தான் பூமி ஆழ்வாங்க. அப்போ இந்த பூமி ஆழ்வார் அப்படின்றது யாரை குறிக்குது? இந்த யார் பொறுத்து கொண்டிருக்காங்களோ அவங்க தான் வந்து பூமி ஆழ்வார் அப்படின்றத வந்து குறிக்குது. சரிங்களா? அப்போது பொறுத்தார் அப்படின்றது வினை, அந்த வினையால் அணைகின்ற பெயர் வந்து பூமி ஆழ்வார். அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த வினைமுற்றானது என்ன செயல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லாமல் யார் செஞ்சுருக்காங்க, அந்த வினையை வந்து யார் செஞ்சாங்க அப்படின்றத சொல்கிறது தான் வினையாளனையும் பெயர். சரிங்களா? அப்போ பூமி ஆழ்வார் யார் ஆழ்வார்? யார் பொறுத்தாரோ அவர் தான் ஆழ்வார். சரிங்களா? அப்போ யார் செஞ்சாங்களோ அவங்கள வந்து குறிக்குது. ஓகே, அடுத்து வந்து தொழில் பெயருக்கும் வினையாளனை பெயருக்கும் உள்ள வேறுபாடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேப்லெட் காலமில்.
அதாவது இந்த தொழிற்பெயர் வந்து வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். ஓகே, தொழிற்பெயர் வந்து பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எழுது அப்படின்னு பார்த்தோம். எழுது, எழுதுதல், இது வந்து தொழிற்பெயர். அப்போ எழுது, எழுதுதல், அந்த வினை தான் வந்து பெயர் தன்மையாகி வினையையே உயர்த்தி நிற்கும். ஓகே, தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். கருத்தானா என்ன? அது யார் செஞ்சாங்க அப்படின்றவங்கள குறிக்கும். காலத்தை காட்டாது, ஆல்ரெடி தெரியும். தொழிற்பெயர் வந்து காலத்தை காட்டாது, வினையாளன பெயர் வந்து காலத்தை காட்டும். ஓகே, படற்கைக்கே உரியது. தொழிற்பெயர் வந்து படற்கை இடத்துல மட்டும்தான் வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இது வந்து லாஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்க, இது நோட் பண்ணிங்க. படற்கைக்கே உரியது, மூவிடத்திற்கு உரியது. வினையாளனின் பெயர் வந்து மூவிடத்திற்கு தன்மை, முன்னிலை, படற்கைக்கு உரியது, மூவிடத்திற்கு உரியது. அதுதான் இங்கே வந்து குறிப்புகளில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தன்மை, முன்னிலை, படற்கை ஆகிய மூன்று இடங்களில் வரும், மூன்று காலங்களில் வரும். இது இங்கே ஆல்ரெடி வர்றதுனால நாங்கள் சொல்ல. சரிங்களா? அப்போது வினையாளனின் பெயர் வந்து தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். யார் தொழில் செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கும். மூன்று காலத்தையும் காட்டி வரும். சரிங்களா? பாடியவள் அப்படின்றது மூன்று காலத்தையும் காட்டி வரும். சரிங்களா? அப்போ மூவிடத்திற்கும் உரியது. தன்மை, முன்னிலை, படற்கை இடத்திற்கு உரியது. பாடியவள் எக்ஸாம்பிள் வந்து பாடியவள், படித்தவர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் வந்து காலத்தை காட்டாது, படற்கை மட்டும்தான் வந்து காட்டி வரும். பாடுதல், படித்தல் அப்படின்னு வருது பாருங்கள். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இயல் 2 வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.